முருகனை நேரில் பார்த்து வாழ்ந்துட்டு போனவங்க மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், அவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு போன பூமியில தான் இன்னைக்கு நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். அவங்களுக்கெல்லாம் முருகர் நேர்லேயே போய் காட்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப அன்பாக அவங்க கேட்டிருக்காங்க, முருகா நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு. கேட்ட உடனேயே அவங்களுக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு முருகரும் காட்சி கொடுத்துருக்காரு. எவ்வளோ அற்புதமாக அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அவங்க அதெல்லாம் பார்த்துருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சரித்திரத்தில் இன்றைக்கும் நம்ம அவங்கள பற்றி பேசிகிட்ருக்கோம். வரலாறு பூர்வமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்றைக்கும் நம்ம அவங்களெல்லாம் பார்த்து வியந்துட்டுருக்கோம். அவங்களோட வழியில தான் நாமும் நடந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நாமளும் முருகனை பார்க்கணும், முருகனுடைய வார்த்தைகளை கேட்கணும். முருகனை நம்ம வந்து அன்பாக நேசிச்சிட்ருக்கோம். அவரோட காலடியில் நம்ம இன்றைக்கி சரணாகதின்னு இருக்கோம். முருகனை நேரில் பார்த்தவங்கெல்லாம் இல்லை அன்பாக இருந்திருக்காங்க. முருகர் மேலே ரொம்ப பற்றாக இருந்திருக்காங்க. ரொம்ப நேர்மையாக இருந்திருந்திருக்காங்க. ரொம்ப தூய்மையான உள்ளம் கொண்டவங்களாக இருந்திருக்காங்க. நிறைய பேருக்கு உதவிகரமாக இருந்திருக்காங்க. நிறைய உதவி செஞ்சிருந்திருக்காங்க. ரொம்ப எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வெளிச்சம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆத்மார்த்தமான, யாருக்குமே துன்பம் நினைக்காம, யாருக்குமே துன்பம் கொடுக்காம, ரொம்ப நேர்மையாக அவங்க தர்மத்தின் வழியில் நடந்திருக்காங்க. அதனால தான் முருகர் அவங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காரு. நம்பிக்கை இருந்திருக்காங்க. ரொம்ப ஆணித்தனமான நம்பிக்கை. முருகனை நம்ம பார்ப்போம், முருகர் நம்மளை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு ரொம்ப நேர்மையாக இருந்திருக்காங்க. இந்த உலகத்துக்கு நிறைய நன்மைகளும் செஞ்சுருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சிருந்திருக்காங்க. அதனால தான் அவங்க முருகரை பார்க்க முடிஞ்சது. நாமும் இன்னைக்கு முருகரை பார்க்கலாம். நம்ம நினைக்கிறோம் அவங்கெல்லாம் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், அவங்களுக்கு காட்சி கொடுத்தாரு, நமக்கு கொடுப்பாரா அப்படின்னு. எல்லாருக்குமே முருகர் காட்சி கொடுக்கக்கூடியவர் தான். நானும் கனவுல பார்த்துருக்கேன் என் முருகனை. அடிக்கடி என் கனவுல வர்றது உண்டு. வேலோடு வருவார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். சட்டுன்னு எந்திரிச்சு பார்த்தா கனவாக இருக்கும். அது மாதிரி நிறைய நேரங்களில் என் முருகன் என் கனவுல வந்திருக்காரு. ரொம்ப சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷமாக ஒரு பகிர்ந்தக்கூடிய விஷயம்தான் இது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் முருகர் கனவுல வந்த அன்னைக்கு மறுநாளே. முருகர் நம்ம கனவுல வந்தார்ல, அப்போது நம்மளையும் முருகர் நேசிக்கிறார்ல அப்படின்னு நானே எனக்குள்ளே சந்தோஷம் பட்டுப்பேன். இந்த சந்தோஷத்தை தான் இப்போ எல்லார்கிட்டேயும் நான் பகிர்ந்திருக்கேன். அதனால் முருகனை நம்ம வணங்குவோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முருகனுக்கு பிடிச்சமானவங்களாக நம்ம இருப்போம். நிச்சயமாக முருகர் கனவுலையும் காட்சி தருவார், ஏன் நேர்லையும் காட்சி கொடுப்பார். நிச்சயமாக நமக்கெல்லாம் ஒரு நாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.